வணக்கம் நண்பர்களே. 5000 வருடம் 7000 வருடம் பாரம்பரியம் கொண்ட இந்திய துணைக்கண்டத்தின் ஒரு கலாச்சார வளர்ச்சியினுடைய நாகரிக வளர்ச்சியினுடைய அதாவது துவக்கமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் பெருமைப்படுகிறார். அப்படி இருந்தால் அது பெருமைப்பட தகுந்தது தான். நான் அப்படி இருந்தாலும் சொன்னது என்னென்னா, சரி, நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறோம், பெருமைப்படுகிறோம், நீங்கள் ஆய்வுகளுக்கு அனுப்பினீர்கள், அந்த ஆய்வுகளிலிருந்து நல்ல முடிவுகள் வந்தது, எல்லாமே பாசிட்டிவாக வந்திருக்கு. என்ன ஆய்வுகள்? ஒரு இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட கல்லோ மண்ணோ ஏதோ ஒரு பொருள், உலோகம், இவைகளை அந்த ஆய்வுகளுக்கு உட்பட்டு, தொல்லியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு எத்தனை காலங்கள் இது இருந்திருந்தால் இப்படி மாறி இருக்கும் என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறார்கள். அந்த கணக்கின் அடிப்படையில், அந்த அறிவியலின் அடிப்படையில் ஒரு பிரதேசத்தில் இருந்து உலகத்தினுடைய எந்த பிரதேசமாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய பொருட்களை ஆய்வு செய்து இது இத்தனை வருடம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு கணக்கு. சரி, அது இருக்கட்டும். அப்போ நாங்கள் எங்களுக்கு நாகரிகம் போய் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, இருக்கட்டும், யாரும் அதில் மறுக்கலை, புதுசாகவும் இல்லை, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். ஏனென்றால் கல் தோன்றி மண் தோன்றி காலத்தின் முன் தோன்றிய தமிழ் அப்படின்றத நாங்கள் ஏற்கனவே சின்ன பிள்ளையில படிச்சிட்டோம். இப்போ புதுசாக வந்து ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு இது பழமையான நாகரிகத்தை துவக்கமே நம்ம தமிழ்நாடு தான், கீழடின்னு ஒரு இடம், அது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கீழடியில் வந்து இருக்கிற தொய்வு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்ன எடுத்தீங்க? மண்பாண்டங்கள், வேறு சில பொருட்கள், உபயோகித்த பொருட்கள், உலோகங்கள் எல்லாம் எடுத்து செப்பு காசுகள் மாதிரி இதாக இருக்கலாம், அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க. சில கருவிகள் இருக்கும், அந்த கருவிகளோட பயன்பாடுகள் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. சரி ஐயா, 5000 7000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இதை ஆரம்பித்தோம், 50,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். சங்க இலக்கியங்கள் நிறைய எழுதணும், மொழி வளம் இருந்தது, எல்லாருக்கும் மூத்த மொழி, அதனால தான் செம்மொழி அடையாளம் கிடச்சிது, எல்லாம் சரிங்கய்யா. நீங்கள் என்னையா பண்ணுறீங்க ஐயா முதல்வர் அவர்களே? நீங்கள் என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு? சாராயத்துக்குன்னு தனியாக ஒரு அமைச்சர் வச்சிருக்கிற ஒரு கேவலம் நம்ம நாட்டில் தான் நடக்குது. சாராயத்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு அமைச்சர், அதுவும் அதுக்கு பேர் மதுவிலக்குத்துறை, ஆயத்தீர்வை, மதுவிலக்கு ஆயத்தீர்வை. என்னது கேவலமா இல்லையா? அந்த அமைச்சர் பண்ணுற ஊழல்கள் என்னென்று தெரியலையா? ஐயா, ஒரு விஷயம், ஆயத்தீர்வையில் ஒரு பெரிய மோசடி நடக்குன்னு என்னோட சேனல்லேயே நான் வெளியிட்டிருந்தேன். யார் பார்த்தீங்க? ஸ்டாலின் உட்காந்து வேறு ஏதாவது 5000 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பித்தோம், 50,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம்னு சொன்னோன்னு உட்காந்து பார்க்குறீங்க. ஐயா, அதெல்லாம் பெருமை தான். பெருமைப்படுற அளவுக்கு மனநிலையில் நம்ம இல்லையே. ஒரு மது உற்பத்தி ஆலையில் எவ்வளோ பாட்டில்கள் உற்பத்தியாகி டாஸ்மார்க் போகுது, ஒரு கணக்கு இருக்குது. உதாரணத்துக்கு 1000 பாட்டில்கள் என்றால் ஒரு 1000 பாட்டில்களுக்கு ஆயத்தீர்வு என்னையோ அது ஆயத்தீர்வை வரியாக அரசுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் வரவில்லை.
இதை நான் விரிவாகவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் என்னுடைய சேனல்லே பார்க்கலாம். ஆயத்தீர்வாக வராது, ஒரு பாட்டிலுக்கு இவ்வளோன்னு வச்சு விற்கணும் ரீட்டைல் கவுண்டரில், அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அப்படி எங்கே நடக்குது ஆதாரம் காட்டுங்கம்பாங்க. எத்தனையோ ஆதாரங்கள் வந்துச்சு. நிறைய விற்பனையாளர்கள் வந்து நீ எங்கே வேணாலும் போய் சொல்லு, எந்த அதிகாரிகிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு எந்த மந்திரிட்டையும் போய் சொல்லுன்னு சொன்ன வீடியோலாம் நானும் பார்த்துருக்கேன். பொது இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தில் அதெல்லாம் வீடியோ எடுத்து இதில் போட்டுடுறாங்களே, சமூக வலைதளங்களில் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு நாள் முடிஞ்ச பாரு இப்படி சொல்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்படி பாட்டிலுக்கு 20 ரூபா, 100 ரூபா, 10 ரூபா. இன்னும் அயல்நாட்டு மதுபானங்கள் விற்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 100 ரூபா 500 ரூபாலாம் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் அந்த விற்பனையாளர்கள் போய் சேர்ந்தால் கூட ரைட், ஆயிரக்கணக்கில் ரூபா போட்டு மது வாங்குறாங்க, ஒரு 50 100 அந்த விற்கிறவங்களுக்கு கொடுக்கறனால தப்பு இல்லைன்னு ஒரு சின்ன லாஜிக். அது லாஜிக் பொருந்தாது தான், இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்ரூவல் அஸ்பி அடித்து கேட்டு வாங்கி ஏன் அந்த அளவுக்கு அந்த விற்பனையாளர்கிட்ட பேச்சு ஏச்செல்லாம் வாங்கிட்டு அந்த பணத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போவாங்களா? எந்த விற்பனையாளராக இருந்தாலும் அந்த மாதிரி விரும்ப மாட்டாங்க. ஆனால் அதை ஏன் செய்கிறார்கள்? அதிகாரிகளின் அழுத்தம். அதிகாரிகளுக்கு என்ன இதில் அவசியம்? ஓரளவு பாருங்கப்பா அப்படின்னு விடலை. ஏன் விடலை? அவங்களுக்கு என்ன அழுத்தம்? வேறு எங்கிருந்தோ. இல்லைன்னா இது நடக்குமா? இது நடக்குங்கிறது, இது நடக்கிறது அப்படிங்கிறது இந்த செந்தில் பாலாஜின்னு ஒரு மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். ஸ்டாலின் அவர்கள் அவரும் ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியாது, அந்த மந்திரிகிட்ட கொடுத்தேன், அந்த மந்திரி ஏதாவது பண்ணிட்டு, இப்படி எல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொரு மந்திரியும் அவர்கள் முடிந்த அளவு பணம் முடிக்கிறார்கள் என்பது பொது வெளியில் கிடைக்கிற செய்தி. நான் ஏதோ கண்டுபிடிச்சு சொல்லலை. துரைமுருகன் அவரெல்லாம் என்ன மகான், கருணாநிதி காலத்திலிருந்து அரசியல் இருக்கிறாரு. கருணாநிதிக்கு அப்புறம் பொதுப்பணித்துறை அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்சு ஆட்சி மாறினாலும் பொதுப்பணித்துறைனா துரைமுருகன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பதிஞ்சிருக்கார். அவர் என்ன 10,000 கோடி 20,000 கோடி இன்னும் கணக்கில் சொல்ல முடியல. மண், சவடு மண், நீர்வளம், கனிம வளங்களை பூரா கொள்ளையடிச்சு இதை அனைத்து வாங்கி கொண்டிருப்பது எந்த குடும்பம்னு சொல்லி நான் வீடியோவே போட்டிருக்கேன். ஐயா, உங்ககிட்ட இத்தனை பிழைகள், உங்களுடைய அமைச்சர்கள் அத்தனை தவறுகள் செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் 7000 வருடத்திற்கு முன்னால் எனது பாண்டிய சோழன் தான் ஐயா, அதெல்லாம் நாங்கள் படிச்சுக்கிறோம். ஆய்வுகள் வரட்டும், ஆய்வுகள் நாங்கள் படிச்சுக்கிறோம். ஒரு ஆட்சியாளருக்கு வந்து அருமை பெருமைகளை சொல்வது அல்ல, அது மட்டுமல்ல வேலை. சொல்லுங்க, இவர் தான் போய் மண்ணை தோண்டி என்னமோ எடுத்து மெட்டீரியல்லாம் பேக் பண்ணி ஒரு ஆய்வகத்தை கொடுத்து இவரோட சொந்த காசை போட்டு அதெல்லாம் செஞ்ச மாதிரி எல்லாம் அரசாங்க வரி பணம். இந்த வேலையை செய்வாங்க. இஸ்ரோவில் ராக்கெட் விடுவாங்க. தனியாக ஒரு வீடியோ போடணும்னு வச்சுருக்கேன். இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, வழிபாட்டு தலங்கள், கோயிலும் கூட வழிபாட்டு தலங்கள் சுத்தமாக இருக்காது. கனிமூலங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார், சாராயத்தை விற்கிறதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார். நீங்கள் மிக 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 எத்தனை மிக வேணாலும் போட்டுருங்க, குறைவான ஒரு நன்மைகளை செய்துவிட்டு சாதனையாக மேடைக்கு மேடை பேசி கொண்டிருப்பது. 1000 ரூபாய் ஒரு குடும்ப தலைவிக்கும் அந்த பெண்ணுக்கு பேருந்து இலவசம் என்பதும், அந்த பிள்ளை மகளுக்கு கல்லூரி வர்ற வரைக்கும் மாத ஊதிய ஊக்கத்தொகை கொடுக்குறதும், அந்த பையனுக்கு காலேஜ் படிக்கிறது காசு கொடுக்குறதும், இது ஒரு முதலமைச்சரின் வேலையா? இதை செய்வது பெருமையா உங்களுக்கெல்லாம்? ஐயா, எங்களுக்கு இந்த பணமே தேவையில்லைன்ற அளவுக்கு அவங்க இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இருக்கணும், இந்த பர்ச்சேஸ் கெப்பாசிட்டி இருக்கணும். அதுதான் ஒரு முதல். எது சாதனைன்னு இவங்களுக்கு சொல்ல தெரியல, எது சாதனைன்னு இவங்களுக்கு தெரியல. கடமையை செய்ய தவறி தப்பு தப்பாக ஏதாவது பண்ணிட்டு அதை போய் சாதனைன்னு விளம்பரப்படுத்திக்கிட்டு இதை எதிர்த்து பேசினா அவங்கள ஏதோ அவர் பெரியாரை பேசிட்டாரு, சிறியாரை பேசிட்டாருன்னு சொல்லி. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தொல்பொருள் ஆராய்ச்சி துறையை அந்த அதில் இருக்கவங்கள அவங்க நிறைய பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வேலை, அது ஒன்று தான் வேலை. வரலாறு மண்ணை நோண்டி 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 அதை பார்க்குறது இதை பார்க்குறது. ஐயா, இதெல்லாம் நீங்கள் நோண்டியே பார்க்க வேணாம், எங்களுக்கு தெரியும். எங்கள் கல்வெட்டுகள் இருக்குது, கோயிலில் இருக்க கல்வெட்டுகள் வந்து இவர் கிரந்த மொழிகளில் இருக்க கல்வெட்டுகள் பற்றி இவர் அறிவாரா ஸ்டாலின்? முதல்வர்னால பேர் சொல்லி சொல்கிறேன், வயதில் பெரியவர் சொல்கிறேன். இத்தனை குறைபாடுகளையும் இத்தனை ஒரு மலிவான அரசியல் செய்து கொண்டிருக்கும் ஒரு காலத்தில் நாங்கள் 7000 வருடங்களுக்கு முன்னால் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. உங்கள் அமைச்சர்களை மற்ற வேலைகளை பார்க்க சொல்லுங்கள். தேர்தல் வந்துவிட்டது, இனி உங்களுக்கு நிறைய பணம் தேவை. தேர்தலுக்கு பணம் தேவை, கட்சிக்கு இப்போ நான் சொல்கிறேன் நியாயமாக செலவழிக்கிறதுக்கு காசு வேணும்ல, எங்கே போகிறது? யாராவது அவங்க சொத்தை விற்று செலவு பண்ணுவாங்களா? சொத்து விற்று செலவு பண்ணுற மாவட்ட செயலாளருக்கும் கீழே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வழி இல்லை, இன்வெஸ்ட் பண்ணணும். மாவட்ட செயலாளருக்கு முன்னாடியே பண்ணியிருப்பார், இன்வெஸ்ட் பண்ணதை எடுக்க பார்ப்பார். இது ஒரு மலினமான அரசியல், தரம் தாழ்ந்த வாழ்க்கை தரம். இதையெல்லாம் முதல்ல ஒரு சற்று சிந்திக்கட்டும். நான் கூறுவது அவர்களுக்கு கோபம் ஏற்படுத்தலாம், ஆனால் இது உண்மை. உண்மை இல்லை என்றால் இது உண்மை இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள். நான் ஆமான்னு பொது வெளியில் கிடைக்கிற தகவலை சொல்கிறேன். நான் கற்பனை பண்ணி ஸ்டாலின் வந்து இப்படி ஒரு அமைச்சர் போட்டிருக்காரு, அவர் இப்படியெல்லாம் வரிகளெல்லாம் அவங்க ஏமாற்றி அரசாங்கத்துக்கு கஜானாக்கு போக வேண்டிய பணத்தை பூரா ஒரு மாஃபியாஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க மணல் கொள்ளையில். யார் இந்த 3 பேர்னு போட்டேன், பேரையும் சொல்லிட்டேன். நோ ரியாக்ஷன்ஸ். அது பண்ண மாட்டாங்க. திமுக எத்தனை பேர் சேர்றாங்கன்னு பார்த்து கணக்கு எடுத்துக்கிட்டு அதில் அடுத்து ஏன்னா 2026 நெருங்கிடுச்சு, தேர்தல் வேலையெல்லாம் பார்க்கணும். இதில் போய் இந்த கணக்கு எப்படி பார்ப்பாங்க? பார்க்க மாட்டாங்க. இப்படித்தான் இந்த அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காற்றடிக்கும் திசையா அல்லது இவர்களாக ஒரு திசை நோக்கி இயக்குகிறார்களா தெரியாது. ஆனால் தவறான திசையில் இந்த அரசு நகர்கிறது, அரசியலும் நகர்கிறது. உணர்வோம், விழித்தெழுவோம். அதாவது ஆகக்கூடியதை செய்ய இயன்றதை செய்வோம். அடுத்தடுத்து வீடியோக்களை சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.